இலங்கையை உலுக்கிய மற்றொரு கோரமான விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை காலை இலங்கையில் துக்கமாகவே விடுகின்றது. அதற்கு காரணம் நேற்று இரவு இடம்பெற்ற இந்த பேருந்து விபத்து. அதிலே 10 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 20க்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விபத்து சம்பவம் தொடர்பாக இந்த காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், எல்ல என்ற ஒரு பகுதி இருக்குது. மிகவும் பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலம் எல்ல. அந்த பகுதியிலான் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரசித்தி பெற்ற ராவணா நீர்வீழ்ச்சி எல்லாம் இருக்குது. எனவே அந்த பகுதி எப்பவுமே வந்து உல்லாச பயணிகளால் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பேருந்துல வந்து தங்காலை மாநகர சபையினுடைய ஊழியர்கள், தங்காலையினுடைய மாநகர சபை ஊழியர்கள் வந்து ஒரு சுற்றுலாக்கு போகின்றார்கள். அவர்கள் சுற்றுலாக்கு சென்று எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வரும்போது நேற்றிரவு 9:40 மணியளவில் இந்த ஒரு விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, எல்ல வெள்ளவாய வீதி, அந்த வீதியில 24வது கிலோமீட்டர் பகுதியில தான் இவர்கள் பயணம் செய்த அந்த பேருந்து வந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்துக்குள்ள பாஞ்சு கிட்டத்தட்ட 500 மீட்டர் ஆழத்துல சென்று விழுந்ததாக சொல்லப்படுகிறது. உருண்டு உருண்டு போய் 500 மீட்டர் ஆழம் வரைக்கும் சென்று விழுந்ததாக சொல்லப்படுகிறது. இரவு 9:40 மணியளவில். இன்னும் சரியா சொல்ல போனா ராவணா நீர்வீழ்ச்சி இருக்குதானே, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மவுண்ட் 7 என்று சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்காம். அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல தான் இந்த விபத்து நடந்ததாக சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா நேற்றிரவு 9:40க்கு இந்த விபத்து நடந்த போதிலும் கூட இப்போது காலை வரை தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது என்று சொல்லி தற்பொழுது கிடைத்த செய்திகள் சொல்லுது. இதுவரைக்கும் மீட்பு பணிகள் வந்து முழுமையாக நிறைவு பெறையில. ஏன்னு சொன்னா முதலாவது வந்து இருட்டு, கும்மண்ட சரியான கடுமையான இருட்டு, அந்த இடத்துக்கு வந்து கிட்ட போறதே வந்து மிகவும் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி மீட்பு குழுவினருக்கு. அடுத்தது வந்து மிகவும் ஆழமான புதர் பகுதி என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இன்னுமே வந்து காயமடைந்தவர்கள் வந்து முழுமையாக மீட்கப்படையலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை, இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து இதுவரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் 10 பேர் இறந்திருக்கிறார்கள். 20க்கும் அதிகமானவர்கள் வந்து காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த எண்ணிக்கை வந்து மேலும் அதிகரிக்கலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மீட்பு பணிகள் வந்து இன்னமும் முழுமையாக நிறைவு பெறையில. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா களத்துல வந்து போலீசார், விமானப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் என்று சொல்லி சகல பிரிவினரும் வந்து உடனடியாக களத்துக்கு வரவழைக்கப்பட்டு அவர்கள் தீவிரமான தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்கிறார்கள். இதிலே வந்து காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களை மீட்கின்ற பணிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
මෙම බස් රථය මෙම ස්ථානයෙන් තමයි පහළට ගමන් කරලා තියෙන්නේ. මෙම අප ඔබට දකින්න ඇති මේ ස්ථාන කඩාගෙන ගොස් ඇති ආකාරය.
මේ ලනු දාගෙන මේ මෙහෙම ක්‍රියාත්මක වන ආකාරය තමයි අපිට දක්නට ලැබෙන්නේ මේ අවස්ථාවේදී. ඉතාමත්ම අඳුරු ස්වභාවයක් විශාල පිරිසක් මහන්සි වෙනවා.
உண்மையிலேயே இந்த பகுதியில் வந்து மீட்பு பணிகளை செய்கிறது வந்து அவ்வளவு சிரமமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனாலேயே வந்து உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகலாம் என்று சொல்லி அஞ்சப்படுது. இதுவரைக்கும் காயமடைந்தவர்கள் பதுளை வைத்தியசாலையில், பதுளை டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான துரித சிகிச்சை இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. பலரினுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவே சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் 500 மீட்டர் ஆழத்தில் வந்து ஒரு பேருந்து வந்து விழுறன்னு சொன்னால் அதை வந்து கற்பனையே செய்து பார்க்க முடியாது, எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் மே மாசத்துல வந்து இதை விட கொடூரமான விபத்தொன்று நடந்தது. இதே மாதிரி பேருந்து விபத்தொன்று நடந்து அதில் 21 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஏராளமானவர்கள் வந்து காயமடைந்திருந்தார்கள். அந்த காயமடைந்தவர்கள் வந்து பிறகு ஓரளவு பேச ஆரம்பித்த பிறகு அவர்கள் சொன்ன கதைகளும் ஊடகங்களுக்கு வெளியிட்ட தகவல்களையும் கேட்கும்போது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு உயரத்திலிருந்து பஸ் உருண்டு உருண்டு கீழே போகக்குள்ள அதுக்குள்ள இருக்கிறாக்கள் அந்த மனநிலை எப்படி இருக்கும் என்று சொல்லி எங்களால் சொல்லவே முடியாது. பொதுவாக நாங்கள் ஒரு ஆபத்தை வந்து குறுக்கியக்குள்ள சொல்லுவோம், உயிரை கையில் பிடிச்சு கொண்டிருந்தனான்னு சொல்லி. ஆனால் இதுக்கு வந்து அந்த வசனமெல்லாம் பொருந்தாது, அதை விட இது பயங்கரமாக இருக்கும். எனவே அங்கே அதில் தப்பியவர்கள், மே மாதம் நடந்த விபத்தில் வந்து தப்பியவர்கள் சொன்ன கதைகளை கேட்கும் போதே அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட அவர்கள் மறு ஜென்மம் எடுத்து வந்தேன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு விபத்தொன்று நடந்திருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல வந்து எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ கோரமான விபத்துக்கள் நடந்து இதுவரையும் ஏராளமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அரசாங்கம் வந்து நிறைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்குது. ஒவ்வொரு சாரதிகளுக்கும் வந்து போதிய அளவு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படுறது. அதோட பேருந்து சேவையை இயக்குகின்ற கம்பெனிகளுக்கு வந்து அவர்களுக்கான அறிவுறுத்தல் வழங்குறதுல இருந்து AI தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராக்கள் பொருத்துறதுல இருந்து நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான கோர விபத்துக்களை வந்து இன்னமுமே முழுமையாக கட்டுப்படுத்த முடியலைன்றது இங்கே இருக்கக்கூடிய ஒரு துயரமான விஷயம். என்னென்னு சொன்னால் நேற்றிரவு நடந்த இந்த விபத்துக்குரிய காரணம் வந்து இனித்தான் ஆராயப்படும். இப்போதான் இலங்கையில விடிய போது இனி வந்து விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்படும். இன்னுமே வந்து முழுமையான காயமடைந்தவர்கள், இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து இனித்தான் அது உறுதிப்படுத்தப்படும். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் நான் உங்களோட பகிர்ந்து கொண்ட தகவல்கள் எல்லாமே வந்து இரவிரவாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்திய கருத்துக்கள், தகவல்கள் மற்றும் அந்த இடத்துல இருந்த ஒரு சில ஊடகவியலாளர்களால் சொல்லப்பட்ட தகவல்கள் மட்டும்தான். இனி விடிஞ்சா பிறகுதான் இன்னும் மேலதிகமான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தங்காலை மாநகர சபை ஊழியர்கள், அதாவது சுற்றுலாவுக்கு சென்று விபத்திலே சிக்கிய இந்த தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் வந்து தாங்கள் அந்த சுற்றுலாவின் போது எடுத்துக்கொண்ட படங்களை வந்து ஏற்கனவே சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருந்தார்கள்.
அந்த படங்களை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பாருங்க, ஒருத்தருக்குமே தெரியாது இப்படி ஒரு விபத்து நடக்கும், தங்களுக்கு இப்படியான ஒரு துயரமான சம்பவம் நடக்கும் என்று சொல்லி எல்லோருமே வந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரித்த முகத்தோடு இருக்கிறார்கள் இந்த புகைப்படங்கள்ல வந்து. ஆனால் இப்படியான ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழியர்கள் வந்து தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து சென்றதாக சொல்லப்படுது. எனவே இந்த காயமடைந்தவர்களில் வந்து சிறுவர்களும் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே என்ன ஏதென்று சொல்லி முழுமையான விவரங்கள், உண்மையான தகவல்கள் இனித்தான் வெளிவரும். எனவே நான் இன்னும் ஒரு காணொலியில வந்து கிடைக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் தொகுத்து கொண்டு முழுமையான விவரங்களை இன்னும் ஒரு காணொலியில் தர முயற்சி செய்கின்றேன். இந்த விபத்திலே வந்து கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்வோம். அதே வழியில் காயங்களுக்குள்ளானவர்கள் மிக விரைவில் குணமடைய வேண்டும் எனவும் பிரார்த்தனை செய்வோம். யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா இந்த வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இலங்கையில வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்துதான் இருக்கும். இன்றைக்கு பாருங்க, இலங்கையில வந்து லீவு நாள். அப்ப இன்றைக்கு லீவு நாள் விடுமுறை என்று சொல்லி எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் என்று பார்த்தா அதுக்கிடையில வந்து இப்படியான ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெள்ளிக்கிழமைகள்ல வந்து யாராவது அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுவார்கள், அல்லது ஏதாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடக்கும். ஏதாவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடந்தே தீரும் வெள்ளிக்கிழமைகள்ல இலங்கையில. அது வந்து மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கோரமான சம்பவமாக வந்திருக்கிறது. இன்றைய காலை பொழுது ஒரு துயரமான காலையாக இலங்கை மக்களுக்கு விடிய இருக்கிறது. எனவே இந்த விபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்கு, குறிப்பாக இந்த பேருந்து விபத்துக்களை எல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் இன்னும் கூடுதலான நடவடிக்கைகள், இன்னும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க முடியுமோ எடுக்கக்கூடிய சகல நடவடிக்கைகளையும் எடுக்கணும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
මෙම බස් රථය මෙම ස්ථානයෙන් තමයි පහළට ගමන් කරලා තියෙන්නේ. මෙම අප ඔබට දකින්න ඇති මේ ස්ථාන කඩාගෙන ගොස් ඇති ආකාරය. මේ ලනු දාගෙන මේ මෙහෙම ක්‍රියාත්මක වන ආකාරය තමයි අපිට දක්නට ලැබෙන්නේ මේ අවස්ථාවේදී. ඉතාමත්ම අඳුරු ස්වභාවයක් විශාල පිරිසක් මහන්සි වෙනවා.